Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் டெய்லியும் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அடுத்ததாக ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம் நம்மளுடைய சினேஷன் லீடர் ஜான்சினால இருந்து. ஸோ இன்னும் நடந்த ஸ்மாக் டவுன்லேயே தெரிஞ்சிருக்கும். ஸோ கோடி ரோட்ஸும் ஜான்சனாவும் ஒரு ப்ரோமோ பேட்டில் ஃபேஸ் ஆஃப் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் லிட்ரலி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜான்சனா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனில் ஒரு ஃபேஸ் கேரக்டருக்கான டீசர்ஸ் நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ கோடிட்டா பேசின ப்ரோமோலே ஸோ அவர் வந்து பாதி ஃபேஸாக மாறிட்டார். ஸோ அது போக அவரு பார்த்தீங்கன்னா திரும்ப என்ட்ரன்ஸில் போய் ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா பேக்கில் போகலாம், பேக் ஸ்டேஜுக்கு போகப்போ அங்கே இருக்கிற கிட்ஸுக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா கையை கொடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ இந்த மாதிரி அவர் பார்த்தீங்கன்னா அந்த சம்மர் ஸ்லாம்லாம் மேபி ஒரு ஃபேஸ் டர்னாக மாறுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில விதைகளை பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்காரு. பார்க்கலாம். அப்போ ஜான்சனா சம்மர் ஸ்லாமில் ஃபேஸாக மாறுறாருன்னா அப்போ கோடி அன்னைக்கு ஹீலாக மாறுவார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து நேற்றைக்கு ஒயிட் ஹவுஸ்க்கு போயிருக்காரு. ஸோ ஒயிட் ஹவுஸில் போய் பார்த்தீங்கன்னா சில மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அவர் சைன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ குறிப்பாக அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிட்னஸ் சம்மந்தமான ஒரு சில டீலிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஹெச் இணைஞ்சு சைனிங் பண்ணியிருக்காரு டொனால்ட் ட்ரம்போட அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதுக்கு வாழ்த்துக்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டெஃப்னி விக்மேன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருமைப்பட்டு பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா போட்டு ட்ரிபிள் ஹெச்சை பாராட்டியிருக்காங்க. ஸோ இதை பற்றி எனக்கு சரியாக டீட்டெயிலாக தெரில, உங்கள் யாருக்காவது அதை பற்றி தெரியும்னா கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வாசி தெரிஞ்சுக்கிட்டது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ அமெரிக்க கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஸோ அங்கே இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அந்த உடல் ஒரு நியூட்ரிஷனாஸ்ட்டு ஸோ ரொம்ப ஃபிட்டாக இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஸோ இருக்கிறவங்க எல்லாரும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அமைப்பை பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணி விட்ருக்காங்க. ஸோ உடலை பார்த்தீங்கன்னா எப்படி ஃபிட்டாக வச்சுருக்கணும், ஹெல்த்தி ஃபுட்ஸை எப்படி டயட்டில் எடுத்துக்கிடணும், ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பை பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச்சும் ஒரு பகுதியாக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அந்த இதில் நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டது வரைக்கும் தெரிஞ்சிருக்கேன். ஸோ இதை பற்றி இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு யாருக்காவது டீட்டெயிலாக தெரியும் அப்படியாச்சுன்னா ஸோ நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா தட்டி விடுங்க. ஸோ நான் அதை பார்த்து ஸோ நான் ரிசர்ச் பண்ணிவிட்டு ஸோ நாளைக்கு போடுற வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதை ஆட் பண்ணுறேன். ஸோ அடுத்ததாக நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து இப்போ ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதுவும் அதில் பார்த்தீங்கன்னா இப்போ அன்ரியல் டாக்குமெண்ட்ரி வந்து வெளியிட்டிருக்காங்களா, ஸோ அதை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து ட்ரிபிள் ஹெச் அதில் இருந்து தெளிவாக்குறாரு. ஸோ அன்ரியல் டாக்குமெண்ட்ரியை எதுக்காக வெளியிட்டிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ எஸ், நம்ம எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் டபிள்யூ டபிள்யூ வந்து ஸோ கொஞ்சம் வெறுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா ஸ்டோரி டெல்லிங் நல்லா இல்லை, புக்கிங் டிசிஷன் நல்லா இல்லை, சில விஷயங்கள் ஃபேன்ஸ்களுக்கு பிடிக்கல. ஸோ அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறதுனால ஸோ அதுக்காக தான் அந்த டாக்குமெண்ட்ரி நாங்கள் வெளியிட்டிருக்கோம். ஸோ இதை பார்த்ததுக்கு அப்புறமா அது ஃபேன்ஸ் எல்லாரும் கிரிட்டிசைஸ் பண்ணுறதை நிறுத்துவாங்க. ஸோ ஒரு சக ரெஸ்லர்ஸாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி தான் நாங்கள் அதை வெளியிட்டிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பேக் ஸ்டேஜில் என்னென்ன நடக்குது, ஸோ அங்கே ரெஸ்லர்ஸ் எப்படி நடந்துக்கிறாங்க, ஸோ நேராக ஆப்போசிட்டில் ரிங்கில் எப்படி இருக்கிறாங்க, ஸோ யா பேக்கில் ரொம்ப ஃபன்னியாக இருந்துட்டு இவங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக ரிங்கில் எந்த அளவுக்கு ஃபைட் பண்ணி ஸோ மண்டையெல்லாம் உடைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தாது ரெஸ்பெக்ட் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி தான் ஸோ இந்த அன்ரியல் டாக்குமெண்ட்ரி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ யா நம்ம ட்ரிபிள் ஹெச்சுக்கே தெரியுது ஃபேன்ஸ் எல்லாரும் ரொம்ப மோசமாக டபிள்யூ டபிள்யூ இப்போ கிரிட்டிசைஸ் பண்ணிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த டாக்குமெண்ட்ரி பார்த்தீங்கன்னா இப்போ வெளியிட்டு ஸோ ஃபேன்ஸாக பார்த்தீங்கன்னா ஸோ இல்லைப்பா நாங்கள் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக தான் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கன்வே பண்ணுறாங்க. நிக்கி பெல்லா வந்து இப்போ ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காங்க. ஸோ அதில் வந்து அவங்க ஒரு விஷயத்த ரிவீல் பண்ணுறாங்க. அவங்க நேத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தீங்கன்னா ஒரு சில இதை பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கான ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிக்கி பெல்லாக்கி ஸோ அதாவது மார்பகத்தில் பிரெஸ்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அந்த இன்ஜுரி ரொம்ப சீரியஸாக இல்லை, இருந்தாலும் அந்த இன்ஜுரி எப்படி ஏற்பட்டிருக்குன்னா ஸோ லாஸ்ட் வீக் நடந்த பார்த்தீங்கன்னா ஒரு ரா எபிசோடில் நம்மளோட பைப்பர் நிவின் வந்து ஸோ நம்மளுடைய நிக்கி பெல்லாக்கி பார்த்தீங்கன்னா ஒரு எல்போ ட்ராப்பாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அது கொஞ்சம் பலமாக பட்டு ஸோ அவங்களுக்கு அதில் ஒரு இன்ஜுரி ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. பட் அது நத்திங் பெரிய சீரியஸாக இல்லை. ஸோ அடுத்ததாக போன வாரம் நடந்ததுலேயே ரெஸ்லிங் வட்டாரத்தில் ரொம்பவும் சோகமான செய்தினா நம்ம ஹல்க் ஹோகன் பார்த்தீங்கன்னா இறந்தது தான். ஸோ அது பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்ஸுகளுக்கு மத்தியில் சோகமாக இருந்தாலும் டபிள்யூ டபிள்யூ ஃபேன்ஸ் இன்னும் சோகமாக இருக்கிறதுக்கு ஒரு காரணம். ஸோ ஹல்க் ஹோகன் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ எப்போ வந்திருந்தாருன்னா இந்த நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ஸோ அதாவது ரா வந்து நெட்ஃப்ளிக்ஸுக்கு போயிருக்காங்களா, ஸோ அப்போ அந்த எபிசோடுக்கு வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஹல்க் ஹோகன் வந்திருப்பாரு. ஸோ பட் வந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர பூ பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஹல்க் ஹோகனும் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கான ரீசன்ஸும் பல விதம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்மளுக்கு இப்போ தேவையில்லை. ஸோ அதை பற்றி அதை பற்றி ஸோ இப்போ நம்ம ஜிம்மி ரோஸ் பார்த்தீங்கன்னா அதாவது ஜிம்மி ஹார்ட் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா ஸோ ஒரு இன்டர்வியூவில் ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹல்க் ஹோகன் வந்து ஸோ இந்த ரா நெட்ஃப்ளிக்ஸ் ஷோயும் பார்த்தீங்கன்னா போயிருந்தான். ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஸோ ஃபேன்ஸ் எல்லாரும் பாதிக்கு பாதி கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹல்க் ஹோகனுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக ஐநூறு ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹல்க் ஹோகன்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பூ பண்ணியிருந்தாங்க. ஸோ பேக் ஸ்டேஜில் அவன் என்கிட்ட வந்து சொன்னால் இதுக்காக ரொம்ப வருத்தப்பட்டான். அவனுக்கு வந்து ஸோ ஃபேன்ஸ் ரொம்ப பூ பண்ணது அவனால் பெருசாக ஏற்றுக்கிட முடியல அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிம்மி ஹார்ட் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ அஃப்கோர்ஸ் இதை நிறைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே எப்படி எடுக்க போகிறாங்கன்னு தெரில. ஸோ யா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அவராக பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸு பூ பண்ணதுக்கு ஸோ அவர் ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. ஸோ அதுக்கான காரணங்கள் நிறைய இருக்கலாம். பட் இருந்தாலும் தலைவன் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு அப்பியர் பண்ணாருன்னு சொல்லி யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. பார்த்துருந்தா அவங்க யாரும் அப்படி பூ பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இது அங்கே இருக்கிற அன்னைக்கு இருந்தால் அங்கே இருந்தால் மக்களுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சேடாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்தது எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருந்திருக்கும். ஸோ அது இப்போ கிளியர் ஆயிருக்கு. அதாவது நம்ம சிஎம் பங்குக்கும் கந்தருக்கும் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா டே ஒன்னோட ஒரு மே மேட்ச் இருக்குது. ஸோ அந்த மேட்ச் வந்து மெயின் ஈவெண்ட்டாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருந்த நிலையில ஸோ இப்போ சிஎம் பங்கு ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அவர் இப்போ அதை அஃபிஷியல் பண்ணிட்டாரு. ஸோ டே ஒன்னோட மெயின் ஈவெண்ட்டாக ஸோ சிஎம் பங்க் விசஸ் கந்தர்கான சம்மர் ஸ்லாமில் நடக்கக்கூடிய வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச் தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஸோ அது மட்டும் இல்லாமல் அது அன்னைக்கு மட்டும் மெயின் இவெண்ட்டாக இருக்காது, அந்த வாரம் முழுக்கவுமே பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பற்றி பேசும் பொருளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி என்னத்தை அதில் தீக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ அடுத்த நியூஸாக பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம வீடியோக்கு லைக்கு கமெண்ட் பண்ணலாம்னா பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சேனலை புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லாம் அல்ல போடுங்க. ஸோ இப்போ அங்கே பார்க்கலாம். ஸோ அதாவது இப்போ எல்லாரும் இன்னொரு விஷயத்தையும் எதிர்பார்க்குறாங்க சம்மர் ஸ்லாமில், அதுவும் ஜான்சன் வர்சஸ் கோடி மேட்ச்சில். ஸோ ஜான்சனா மேபி ஃபேஸ் டர்ன் பண்ணுவாருன்னா நம்ம கோடி வந்து ஹீல் டர்ன் பண்ணுவாரா? ஸோ அதுக்கான ஒரு தெளிவாக்கத்தை பற்றி நான் இப்போ கோடியே சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல இப்படி தான் கேட்கப்படுது. ஸோ அதுவும் நீங்கள் கோடி நீங்கள் வந்து ஹீல் டர்ன் மேபி பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் பண்ணுறீங்க பண்ணல அது ரெண்டாவது விஷயம். ஒருவேளை நீங்கள் ஹீல் டர்ன் பண்ணுறீங்கன்னா ஸோ என்னென்ன வித்தியாசங்கள் உங்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ கோடி பதில் சொல்லியிருக்காரு, நான் மொதல் ஹீல் டர்ன் பண்ணுவேனா, ஸோ அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறது என்னால் தெரில. மேபி ஒருவேளை நான் ஹீல் டர்னாக மாறினோம்னா ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோட என்ட்ரி தான் மாறப்போகுது, என்ட்ரன்ஸ் மாறும், ஃபஸ்ட்டு என் தீம் சாங் மாறும். ஸோ அதுக்கப்புறம் என் என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா இருக்காது, அந்த கலர் தீமெல்லாம் பார்த்தீங்கன்னா போயிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு அதாவது ஃபேன்ஸ் என்கிட்ட என்னெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களோ ஸோ அது எதுவுமே நான் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ யா நம்மளுடைய கோடி வந்து மேபி ஹீல் டர்ன் பண்ணிட்டாருன்னா ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரி மியூசிக் இருக்காது. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ட்ரன்ஸ் தீம் மாறப்போகுது. ஸோ அதுக்கப்புறமா கோடியோட கெஸ்டர் கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ மேபி இவர் இந்த அளவுக்கு சேஞ்சிங்கில் சொல்கிறாருன்னா ஒருவேளை சம்மர் ஸ்லாமில் அவர் மாறுவாரா பார்க்கலாம். இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்குது.